நான் முடிவு பண்ணிட்டேன், நயம் பாராட்டுகளை இனிமேல் நீங்கள் ஃபுல் மார்க் தான் வாங்கணும். வா ஸ்ருதி. உங்கள் மனசுக்கு பிடிச்ச பொருளோ ஓவியமோ இசையோ பாடல் வரியோ இல்லை உணவோ ஏதோ ஒன்று, அந்த பொருளினுடைய அழகையும் தனித்துவத்தையும் உணர்ந்து அதனுடைய மேன்மையை வெளிப்படுத்தி சிறப்பிக்கிறது தான் நயம் பாராட்டுதல். உங்கள் மனசுக்கு பிடிச்ச அந்த பொருள் எப்படி அழகானதுன்னு அழகாக எடுத்து சொல்கிறது, எப்படி சிறப்பானதுன்னு சிறப்பாக எடுத்து சொல்கிறது, அவ்வளோதாங்க. அது சொல்கிறதுக்குன்னு ஒரு ஃபார்மேட் இருக்குது. அந்த ஃபார்மேட் தான் குறிப்பு சட்டகம்.
அந்த பாடலை எழுதின ஆசிரியர் பற்றின சின்ன குறிப்பு.
அடுத்தது திரண்ட கருத்து. திரண்ட கருத்துனா அந்த பாடலை ரெண்டு தடவை படித்து பார்த்தீங்கன்னா அது எதை எதை சொல்ல வருது, அதனுடைய ஃபுல் மீனிங் எழுதணும். மைய கருத்து, மெயின் பாயிண்ட் என்ன அதில். அடுத்து தொடை நயம். தொடை நயம்னா அதில் மோனை, எதுகை, இயைபு, முரண் அதெல்லாம் கலந்து வரும். அதை எழுதணும் தனித்தனியாக.
சுவை நயம்னா இந்த பாடல் வந்து சோகத்தை வெளிப்படுத்துதா, கோவத்தை வெளிப்படுத்துதா, இல்லை இயற்கை உணர்வை வெளிப்படுத்துதா, இல்லை மகிழ்ச்சியை வெளிப்படுத்துதா அப்படின்றது தான்.
அடுத்து சொல் நயம். ஏதாவது ஒரு சில வார்த்தைகளை படிக்கும் போது ரைமிங்காக வரும் இல்லையா, அதுதான் சொல் நயம். அந்த நமக்கு பிடிச்ச அந்த வரிகளை எடுத்து எழுதணும், அது சொல் நயம். பொருள் நயம். ஒரு பொருளை இன்னொரு பொருளோட கம்பேர் பண்ணி ரொம்ப வித்தியாசமான கருத்தாக கூட சொல்லியிருப்பாங்க, அது அந்த அழகை எடுத்து சொல்கிறது பொருள் நயம். அடுத்து அணி. அணி நிறைய வகை இருக்குது. உருவக அணி, உவமை அணி, எடுத்துக்காட்டு உவமை அணி, வஞ்சக புகழ்ச்சி அணி, தற்குறிப்பேற்ற அணி, இரட்டுற மொழி, இதில் இப்படி நிறைய இருக்குது. அணினா என்னென்னலாம் இந்த வீடியோவில் கேட்கக்கூடாது, அது தனியாக இன்னொரு வீடியோவில் போடுறேன். யாருக்கு தேவைப்படுது அணியை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இப்போ நான் சொன்ன அணி வகைகளில் இந்த பாடல் எந்த வகை அணின்னு எழுதணும்.
ம் அதெல்லாம் இல்லை, எனக்கு அணியை பற்றிலாம் எதுவுமே தெரியாது அப்படின்னீங்கன்னா அதுக்கு ஒரு முக்கியமான டிப்ஸ் இருக்குது, அதை நான் சொல்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அடுத்து முடிவுரை. முடிவுரையை எப்படி எழுதிக்கலாம்னா, இப்போ இதில் நீங்கள் என்னெல்லாம் எழுதுனீங்களோ, தொடை நயம், எதுகை, மோனை, இயைபு எல்லாம் எழுதுனீங்க இல்லையா, இது எல்லாமே வந்து என்ன அணி, இதெல்லாத்தையும் சொல்லி சொல் நயம் பொருள் நயம் எல்லாத்தையும் சொல்லி இவ்வாறு இந்த பாடல் அழகாக நேர்த்தியாக பயின்று வந்துள்ளது, அந்த பாடல் ஆசிரியர் பேரை போட்டு இயற்றியுள்ளார் அப்படின்னு முடிங்க. அப்புறம் அந்த பாடலை படித்து பார்த்தீங்கன்னா ஒரு மெயின் பாயிண்ட் நமக்கு தெரியும், எதை பற்றி எழுதியிருக்காங்க, இயற்கையை பற்றியா எதை பற்றின்னு தெரியும் இல்லையா. அப்போ அதுக்கேற்ற மாதிரி ஒரு சின்ன தலைப்பு, கண்டிப்பாக தலைப்பு கொடுக்கணும். அவ்வளோதான். இந்த ஃபார்மேட்டை பயன்படுத்தி எந்த பாடலாசிரியர் எழுதின எந்த பாடலை கேட்டாலும் நீங்கள் நயம் பாராட்டிட போகிறீங்க. சரி, இப்போ இந்த பாடலை எப்படி நயம் பாராட்டலான்னு பார்க்கலாமா? முதல்ல எடுத்தவொடனே என்ன சொன்னோம், பாடலை படித்து பார்த்துட்டு அந்த பாட்டை யார் எழுதியிருக்காங்கன்னு கீழே போட்டிருப்பாங்க. அப்போ அவரை பற்றின ஒரு சின்ன குறிப்பு, ஆசிரியர் குறிப்பு.
அந்த பாடலாசிரியர் எங்கே பிறந்தார், அவங்க அப்பா அம்மா பேர் என்ன, அவர் எந்த வருஷம் பிறந்தார், அதெல்லாம் தெரிஞ்சாலும் நீங்கள் எழுதிட்டு இதுக்கப்புறம் இதை ஆரம்பிக்கலாம்.
நமக்கு கொடுத்துருக்கிற பாடல் எழுதுனது பாரதியார், அதனால் அவரை பற்றின ஒரு சின்ன குறிப்பு. இப்பாடலின் ஆசிரியர் சுப்பிரமணிய பாரதியார்.
இவர் எழுத்தாளர், விடுதலை போராட்ட வீரர், பெண் விடுதலைக்காக பாடிய தேசிய கவிஞர்.
ரெண்டாவது பாயிண்ட்டு திரண்ட கருத்து. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திரண்ட கருத்துனா கொடுத்துருக்க பாடலை ரெண்டு தடவை படித்து பாருங்கள். அதுக்கான பொருள் என்ன உங்களுக்கு புரியுதோ அதை நீங்கள் எழுதணும். அதுதான் திரண்ட கருத்து.
நிலவு, வானத்து விண்மீன், காற்று ரசிக்கும்படி அதனதன் வேலையை செய்வதால் உனது அரிய அமுத ஊற்றை அருந்தி கோலாகலமாக உள்ளோம். இதனால் மிக மகிழ்ச்சியாக மனது கட்டுக்கடங்காமல் உலவி வருகிறது. பலாச்சுளை ஏற்றி வரும் வண்டியில் வண்டு வருவது வியப்பல்ல என்று பாரதியார் பாடுகிறார்.
இது திரண்ட கருத்து முடிஞ்சிருச்சு. பாடலுடைய ஃபுல் மீனிங் எழுதிட்டோம். அடுத்தது மைய கருத்து. மைய கருத்துனா அது என்ன கான்செப்ட் அந்த பாட்டில் இருக்குது அப்படின்றது தான். இயற்கையை அனுபவித்து உவகையில் வருணித்த பாடல் வரிகள்.
எனக்கு தெரிஞ்சு அவர் ஏதோ அந்த டைமில் ஒரு கயிற்றுக்கட்டில் படுத்துட்டு இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். வெளியில் வாசலில் வானத்தை பார்த்து படுத்திருப்பார். ஜில்லுன்னு காற்றடிச்சிருக்கும், விண்மீன் நட்சத்திரங்களெல்லாம் பார்த்துருப்பாரு. அந்த ஜில்லுன்னு அடிக்கிற காற்றுக்கு கவிதை ஊற்று மாதிரி வந்திருக்குது. இது இயற்கையை அனுபவித்து அவர் எழுதிய பாடல்.
அடுத்தது தொடைநயம். தொடைநயம்ன்ற ஹெட்டிங்கில் ஒரு சின்ன சப்டைட்டில் மாதிரி நாலு வரும். மோனை, எதுகை, இயைபு, முரண். இது நாலும் அதுக்கு தொடை நயத்துக்கு உள்ளே இருக்கிறது தான். இப்போ மோனை என்னென்ன வந்திருக்கு? மோனைனா முதல் எழுத்து ஒரே மாதிரி வர்றது தான் மோனை.
நா, நீ, நே அந்த மாதிரி வந்தாலும் எழுதிக்கலாம். நிலாவையும் நேர்பட, அடுத்து குலாவும் கூ கூ வரிசை வந்திருக்கு பாருங்க. குழம்பை குடித்தொரு பா வரிசை, பலாவின்
பாடுவதும், இதெல்லாமே அந்த பாடலில் இருக்கிற மோனை. அடுத்தது எதுகை. எதுகைனா இரண்டாவது எழுத்து ஒரே மாதிரி இருக்கிறது. ஒரு ஒரு சொல்லுலையும் எடுத்துக்கலாம், அடிதோறும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா சீர்தோறும் எடுத்துக்கலாம். ஒரு ஒரு லைன்லேயும் எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஒரு ஒரு சொல்லுலையும் எடுத்துக்கலாம். இப்போ நிலாவையும் உலாவும், நிலா உலா ரெண்டாவது எழுத்து லா லா வருது பாருங்கள். அடுத்து குலாவும் பலாவின், வண்டியில் வண்டு, இன் இன், அதுதான் எதுகை. இயைபு வெறி படைத்தோம் மகிழ்ந்திடுவோம், ஓம் ஓம்னு வந்திருக்கு இல்லையா கடைசியில், ரைமிங் வேர்ட்ஸ் தான் இயைபு. அடுத்தது முரண். முரண் தொடைனா ஆப்போசிட்டாக இருக்கிறது. முதல்ல இருக்கிற வரியில் பாருங்கள், வெறி படைத்தோம்னு இருக்குது, கீழே மகிழ்ந்திடுவோம். அப்போ இது ரெண்டுமே ஆப்போசிட் இல்லையா, அதனால் அந்த ஆப்போசிட் ஃபீலிங்ஸ்ன்றதுனால அதை எழுதியிருக்கோம் முரண். இயைபுக்கு பார்த்தீங்கன்னா கடைசி வார்த்தை தோம் தோம்னு வந்தது இல்லையா, அதனால் அந்த ஓம்காக எழுதணும். இது வந்து உள் அர்த்தம், அந்த அந்த உணர்ச்சியை புரிஞ்சுக்கிட்டு எழுதுறது முரண் இது. அடுத்து சுவை நயம் என்ன இந்த பாடலில்? உவகை சுவை தான் வந்திருக்கு.
உவகைனா மகிழ்ச்சி. பாரதியார் வந்து இதெல்லாம் வர்ணிச்சு பாடும்போது தன்னுடைய மனசு கட்டுக்கடங்காமல் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா, அது மகிழ்ச்சி, உவகை. அதனால் இது உவகை சுவை. அடுத்தது சந்த நயம். சந்தம்னா இப்போது பாடல் வரிகளை படிக்கும்போது நமக்கு அந்த வரிகள் ரொம்ப இனிமையாக கேட்குறதுக்கு இருக்கும். ரைமிங் வேர்ட்ஸாக எதுகை மோனை எல்லாம் சேர்ந்து வரும்போது, இல்லைன்னா முரண் சேர்ந்து வரும்போது, ஆப்போசிட் வேர்ட்ஸு சேர்ந்து வந்தாலும் அது நமக்கு படிக்கிறதுக்கு கேட்குறதுக்கு ரொம்ப இனிமையாக இருக்கும் இல்லையா, அதுதான்
சந்த நயம். அடுத்தது இந்த பாடலில் என்ன அணி பயின்று வந்துள்ளதுன்னு கண்டிப்பாக எழுதணும்.
நான் இந்த வீடியோவினுடைய ஆரம்பத்திலேயே என்னென்ன அணிகள்லாம் இருக்குதுன்னு சொன்னேன். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா புரிஞ்சிருக்கும். இப்போ எப் டிப்ஸ் ஒன்று தரேன்னு முன்னாடி ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தேன். அது என்னென்னா, அணி கண்டிப்பாக எழுதணும். அணி பேர் உங்களுக்கு தெரியலை அப்படின்னா இயல்பு நவிற்சி அணி பயின்று வந்துள்ளது, கண்டிப்பாக இந்த பேரையாவது ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்பாடலில் இயல்பு நவிற்சி அணி பயின்று வந்துள்ளதுன்னு எழுதிருங்க. சரி, இந்த பாடலில் என்ன அணி வந்திருக்குன்னா உருவக அணி வந்திருக்கு. அது எப்படி அப்படின்னா, அமுத குழம்பைன்னு ஒரு வார்த்தை வருது பாருங்க, அமுதமாகிய குழம்பை. அடுத்த வார்த்தை மனச்சிறு புள்ளினை அப்படின்னு வந்திருக்கு. மனச்சிறு புள்ளினைனா பறவை, மனமாகிய பறவை அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால மனதை பறவையாகவும் குழம்பை அமுதமாகவும் உருவகப்படுத்தி இருக்கிறதுனால இது உருவக அணி. இப்போ நம்ம முடிவுரை எழுத போகிறோம். நீடு துயில் நீக்க பாடி வந்த நிலா பாரதியார் இயற்கையை ரசித்து அடங்காத மனதை கட்டுப்படுத்தும் முயற்சியில் விளைந்த கவிதை இது. பாரதி எழுதியது போல பலாச்சுளை ஏற்றப்பட்ட வண்டியில் வண்டு மொய்ப்பது வியப்பல்ல, பாரதியின் வரிகளிலும் மொய்க்கும் வியப்பில்லை அப்படின்னு முடிவுரையை ரொம்ப ஸ்ட்ராங்காக நச்சுன்னு எழுதி முடிங்க.
எப்படி ஆரம்பிச்சிருக்கீங்கன்னு பார்ப்பாங்க, எப்படி முடிச்சிருக்கீங்கன்னு பார்ப்பாங்க. அந்த முடிவுரையை இந்த மாதிரி அவங்க கொடுத்ததையே வச்சு அவங்களால முள்ள முள்ளால் எடுக்கிறது மாதிரி அவங்க கொடுத்ததையே வச்சு எழுதி ஸ்கெட்ச் போட்டு ஃபுல் மார்க் தூக்கிடணும். அப்பாடி, கடைசியாக வந்துட்டோம். பாடலுக்கு ஏற்ற தலைப்பு. கண்டிப்பாக பாட்டுக்கு தலைப்பு வைக்கணும் கடைசியில். நான் என்ன தலைப்பு கொடுத்துருக்கேன்னா, பாரதியின் நிலா வான் காற்று. நீங்கள் பாரதியின் ஒரு மாலை பொழுது எப்படி வேணால் எழுதலாம். மகிழ்வில் பாரதி எழுதிய கவிதை. இவ்வளோதான் nayam paarattuga. புரிஞ்சுதான்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணிங்கன்னா தான் எவ்வளோ பேருக்கு பிடிச்சிருக்குன்னு எனக்கு தெரியும். நம்ம சேனல் பேர் என்ன? தமிழ்படி.